வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா பாசையூர் பிரதேசத்தில் நிற்கிறேன். பாசையூர் பிரதேசம்ண்டா உங்களுக்கு தெரியும், கடற்கரையை சார்ந்த பிரதேசம். இந்த இடத்துல வந்து அந்த கடலுக்கு வந்து மீனை பிடித்து இந்த இடத்துல வந்து ஏலம் கூறினோம். அந்த ஏலம் எப்படி செய்யணும், அந்த மீன்கள் வந்து என்ன விலை போகுதுன்னு சொல்லி தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். ஐயா, என்ன வியாபாரியோ நீங்கள்?
என்னமோ.
மீன் வியாபாரியா நீங்கள்? எந்த இடத்த செய்கிற நீங்கள்?
சின்ன.
சுண்ணாம்பு கொண்டு வர நீங்கள் இங்கே? மீன் எடுத்தாச்சே?
சரி, இப்போ
இப்பான் வாரீங்களே.
ம்.
சரி சரி. என்ன சந்தையில் கொண்டு விற்கிற நீங்களோ?
ஓ சரி.
சரி.
55 வரையும்.
ஓ, 55 வருஷம் வியாபாரம் தான் மீன்.
55 வரையும்.
ஆ ஆ
இங்கே வீட்டில் சொன்னாங்க.
ஆ ஆ ஆ இருக்கிறாங்க.
சில்ல.
சுண்ணாம்பு தான் இருக்கு.
சில்ல சில்ல.
சில்லால சில்லாலே.
2500, 2500, 2600, 2700, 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 2800, 2800, 2900, 2900, 3000, 3000, 3000, 3000, 3000, 3000, 3000, 100, 200, 3200, 300, 3300, 3300, 3300, 3300, 3300, 3300, 3300, 3300, 3300, ஐநூறு, 500, 3300, 3300, 3400, 3400, 3400, 3400, 3400, 3400, 3400,
திருக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2700 ரூபா வந்து ஏலத்தில் போய் கொண்டு பெரிய திருக்கை தான் பாருங்க. திருக்கை மட்டும் 3300 மட்டும் ஏலம் போடுது. 3400 ரூபா வந்து எல்லாம் போயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய இறாலுகள் எல்லாம் இருக்கு. இறாலு சைஸ் சைஸாக இருக்கு. இங்கே வந்து பெரிய இறால் இருக்கு, சின்ன இறால்கள் இருக்கு.
அரிசினா
அண்ணா, இறால் என்ன விலை போகுது?
ஒரு 1000, 100, 200,
1800. பெருசு என்ன?
1400,
பெரிய இறால் 1800 ரூபா வந்து விற்கிறோம். சின்ன எவ்வளோ அண்ணாவும்?
1400, 1600, 1600,
சின்ன இறால் 1000 ஒரு கிலோ. இங்கே பார்த்தீங்கன்னா நண்டு, இறால், கனவா எல்லாம் வந்து இருக்கு.
1700, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800.
6000 எப்படி 6000?
2000 ஓடியா நண்டுக்கா நண்டுக்கா 2000 2000 2000
இப்படி எவ்வளவு நண்டு மாதிரி 2000 பாருங்க.
2000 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 2000.
நண்டுகள் தான் ஓடுது பாருங்க, உயிர் நண்டு.
வியாபாரிகள் நண்டுகள் 2000
இல்ல இல்ல
2000 2000 1000 1500 1500 1500 1600 1600 1600 1600 1700 1700 1700
இவ்வளவு நண்டு 1800 ரூபா போகுது எனக்கு.
1800 1800 1800
இஞ்சால அப்படி பக்கத்தை பாத்தீங்கன்னு சொன்னா இஞ்சாலே வந்து கடல் கரை இருக்கு. அப்படியே எல்லாம் மீன்கள் பிடிச்சி வந்து அப்படி இதுல வந்து எல்லாம் கூறினோம் பாருங்க. மீன் பிடிக்கிறார்கள் எல்லாம் போய் மீனை பிடிச்சி வந்து இந்த இடத்துல வந்து கொண்டாந்து ஏலங்குறி வந்து விற்பனை செய்யணும். ஓ நீங்க போங்க. பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் பெரிய இறால்கள் எல்லாம் இருக்கு. அண்ணா என்ன மாதிரி
ஓ என்ன என்ன இந்தியா
இதை பாத்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய இறால்கள் எல்லாம் இருக்கு. சாமி இறால் என்ன விலை போகுது? இறால் என்ன விலை? இந்த 1800 இந்த இறால். சாமி இது என்ன மீன்? இதோ காட்டுங்க பாப்போம். என்ன மீன் இதான்? அந்த பேத்த மீன் சாப்பிட்றதா? ஆ சரி. பலூன் மாதிரி ஊதி இருக்கு என்ன?
அதற்கா காட்டுவீங்களா அந்த பலூன் ஊதினது? இது என்ன கருவாட்டுக்கு இதுன்றதோ இல்லாட்டி கருவாட்டுக்கு தான் எடுக்கிறேன். இது வந்து பாருங்க, அந்த பேத்த மீன் வந்து நஞ்சா? நஞ்சா இது? நஞ்சு இல்லையா? ஆ.
3100, 3100, 3100, 3000.